ஒரு மிக்சிங் பவுலில் உப்பு நெய் ரெண்டையும் சேர்த்து இது மாதிரி நல்லா வெள்ளையாக வர அளவுக்கு குழச்சி எடுத்துக்கணும். அதில் மெஷரிங் கப்பால் அரை கப் கோதுமை மாவு சேர்த்து நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். உப்பு நெய் ரெண்டும் நல்லா மாவில் கலந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கெட்டியான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்ச மாவை உடனே எலுமிச்சம்பழ அளவுக்கு வெடிப்பு இல்லாத உருண்டைகளாக உருட்டிக்கணும். உருண்டின மாவை கோதுமை மாவு அல்லது மைதா மாவு தொட்டு எல்லா இடத்துலையும் ஒரே திக்னஸ் உள்ள மாதிரி இந்த அளவுக்கு மெல்லிசான சப்பாத்தியாக திரட்டி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நறுக்கி எடுத்து இது மாதிரி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிசைஞ்ச எல்லா மாவையும் இது மாதிரி ஷேப் பண்ணி வச்சுக்கிட்டு அகலமான வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் மிதமாக காய்ச்சலில் இருக்கும்போது அடுப்பை சிம் பண்ணிவிட்டு செஞ்சு வச்ச டைமண்ட்ஸை எண்ணெயில் கொள்கிற அளவுக்கு போட்டு அடிக்கடி கலந்து விட்டு பொரித்து எண்ணெயோட சலசலப்பு இது மாதிரி அடங்கினதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பாக கோல்டன் ப்ரௌனாக இதை மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் எண்ணெயை சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கணும். பொரிச்சு எடுத்த டைமண்ட்ஸு இதை மாதிரி பூரி மாதிரி உப்பி இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். கிறிஸ்பீஸோட பெருங்காய பொடி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு கார கிறிஸ்பீஸாக வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி sweet கிறிஸ்பீஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு அடி கனமான பேனில் மாவு எடுத்துக்கிட்ட கப்பில் முக்கால் கப் ஜீனி எடுத்து சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சி ஒரு கம்பி பதம் வந்த உடனே அடுப்பை நிறுத்திட்டு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த பொரித்து வச்சுருக்க கிறிஸ்பீஸையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மேலே இது மாதிரி ஜீனி பாகு பூத்து கிறிஸ்பான நல்ல டேஸ்டான கோதுமை sweet கிறிஸ்பீஸ் ரெடி. இது ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் கிறிஸ்ப்னஸ் குறையாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், செய்கிறதும் ஈஸி.